நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். அதான் இப்பதான் நம்மளோட டிஸ்கஷன் வேற, நம்மளோட இன்னொரு சேனல் பாரத் மார்க்ல வந்து இருந்தது, பேனலிஸ்டோட டிஸ்கஷன் ஆச்சு. நான் இப்ப இதுல உங்களை கேட்க போறேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. ஓகே, உள்நாட்டு பாதுகாப்பில் மோடி அரசு தோல்வியா? ஓகே, இதுதான் நம்ம கேட்கிற கேள்வி. தோல்வி அடைந்ததா? எனக்கு இப்ப இப்ப பாருங்களேன், எதிரி நாடுகளுடன் போருக்கு ஆஹ் தன் தடவாளங்களை வாங்கி குவிக்கும் அதே மோடி அரசு உள்நாட்டு விஷயத்துல வந்து தோல்வி அடைந்ததா? ஏதாவது முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா சொல்லுங்க. மீண்டும் நம்ம இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எவ்வளவு பீப்புள்கிட்ட அதிகமா ஷேர் பண்ண முடியும் பண்ணுங்க. ஏன்னாக்க ஹிந்துக்களுக்கு என்ன நடக்குது, ஓகே, மோடி அரசு சக்சஸ்ஃபுல்லா இருக்கா இல்லையா, என்ன ஆப்ஷன், நம்ம we are going to discuss. நீங்க வாங்க உள்ள வந்து ஃபுல் வீடியோ பாருங்க, உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. ஓகே, ஆனா நீங்க ஃபுல் வீடியோ பார்க்காம உடனே இந்த கத்துக்குட்டி இடம் முன்னாடியே குதிச்சு ஜம்ப் பண்ணி ஏதாவது சொல்லாதீங்க காமெண்ட்ல, ரைட்? ஸோ அது என்னோட ரிக்வஸ்ட். பட் எனிவே நம்ம ஆரம்பிப்போம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்க Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட இல்லாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் நண்பர்களே, இப்ப நிறைய போர் இது எக்யூப்மெண்ட் வாங்கி தள்ளுது மோடி கவர்மெண்ட். ஓகே, வார் பிளேனா இருக்கட்டும், இன்னைக்கு வந்து ஏசியாவுல அதிகமாக போர் தளவாடங்கள் வாங்குவதில் செலவு செய்யும் நாடாக பாரதம் இருக்கிறது. ஓகே, அது இல்ல பிரச்சனை, அது நல்லதுதான். ஏன்னாக்க நான் அதுக்கு எதிர்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டேன்னா, நமக்கு அமைதி வேண்டுமென்றால் அது சக்தியின் மூலமாகத்தான் வரும். சக்தி இல்லாத பலமில்லாத ஒருவனால் அமைதியை கொடுக்க முடியாது. கரெக்டா இல்லையா? நீங்க என்னன்னு சொல்றீங்க? நான் சொல்றதெல்லாம் நீங்க ஒத்துக்கணும் அவசியம் கிடையாது, காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. ஓகே, ஸோ அதனால வந்து மோடி கவர்மெண்ட் வந்து இவ்வளவு வார் எக்யூப்மெண்ட்ஸை வாங்கி வச்சிருக்கு. ஓகே, ஹோப்ஃபுல்லி நடக்கிற வெளிநாட்டு சதிகளை முறியடிப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். ஆனா நம்ம பா பேச போறது என்னன்னாக்க, இந்த உள்நாட்டுக்குள்ள பிரச்சனைகள் பண்றார்களே எதிரி கூட்டங்கள், துரோகிகள், இவங்களோட இவங்களை சரி கட்டுறதுக்கு மோடி கவர்மெண்ட் ஏதாவது வழி இருக்கிறதா என்பதுதான் என்னோட கேள்வி. இப்ப நம்ம வந்து ஒரு ஹிந்து ஆக்டிவிஸ்ட பேசிட்டு இருந்தோம், well known Hindu activist Bharat மார்க்ல. So அவர் என்ன சொல்றாருன்னா, ஆமா இப்ப வந்து ட்ரெயின் கவருதுங்கிறது உண்மை. ஓகே, ட்ரெயின்ல இந்த ராட்சச கூட்டம் கல்லு வச்சு, சி அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னு நீங்க பாருங்க, அவங்க சைட்ல இருந்து பாருங்க. அதாவது கல்லு வச்சா ட்ரெயின் கவுரும், ட்ரெயின் கவுந்தாக்கா அதுல ராட்சசங்களும் இருப்பான்ல, அவங்களும் சா செத்து போவாங்கல்ல, அப்ப என்ன பண்றது அப்படின்னாக்க, இவன் என்ன நினைக்கிறான்னா, நம்ம வந்து இருபது பர்சன்ட் ரைட், ராட்சச கூட்டம் இருபது பர்சன்ட், அவனுங்க போடுற ஆட்டம் எல்லாம் இந்த இருபது பர்சன்ட் ஒன்று சேர்ந்துட்டு தான். ஓகே, ஸோ இருபது பர்சன்ட், ஸோ அதே அவரேஜ் தான் ட்ரெயின்ல இருக்கும் அப்ராக்சிமேட்டா. ஸோ இருபது பர்சன்ட் நம்மால் போனா கூட எண்பது பர்சன்ட் வந்து காஃபிர் போவான். அதனால நம்ம வந்து இதை கவுக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து தண்டவாளத்துல கல் வைக்கிறது, கேஸ் சிலிண்டரை ஓட்டி விடுறது, இதெல்லாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, இப்ப சமீபமா ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இது மாதிரி விஷயங்களை தடுக்கிறதுக்கு மோடி கவர்மெண்ட் என்ன பிளான்? ஓகே, ஏதாவது இப்ப நம்ம வந்து பல கோடி ரூபாய், பல ஆயிரம் கோடி ரூபாய் அவங்க வந்து வெளிநாட்டுக்கு செலவு பண்ணி அங்க வந்து போர் விமானங்கள் வாங்குறாங்க. அதெல்லாம் சரி, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதுல இருக்கிற ஒரு ஒரு போர்ஷன் ஆஃப் the மணி எடுத்து உள்நாட்டு செக்யூரிட்டியை பீஃப் பண்ணுமா வேண்டாமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா சொல்லுங்க. நாளைக்கு ஒரு உதாரணம் வச்சுக்கோங்க. ஓகே, ஒரு போர் வருதுன்னு வச்சுங்க ஒரு நாட்டோட. ஓகே, பாகிஸ்தானோடையோ சைனாவோடையோ அல்லது வந்து பங்களாதேஷே அடிச்சு சாப்பிடணும்னு நினைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போற வழியில எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் மசூதி இருக்கு, சர்ச் இருக்கு. மசூதிக்கும் சர்ச்சுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. கூட்டாங்குளத்துக்கும் சர்ச்சுக்கும் என்ன சம்பந்தமோ, ஸ்டெரலைட்டுக்கும் சர்ச்சுக்கும் என்ன சம்பந்தமோ அதே சம்பந்தம் தான் ஹைவேல இருக்கிற சர்ச்சஸ்க்கும் ஹைவே பிளாக்கிங்க்கும். ஓகே, இப்ப ரெண்டாவது நீங்க சொல்லுவீங்க, ஓ you know இவன் வந்து சர்ச்சில இருந்து பண்றாங்க ஏன், அப்புறம் மசூதி இருக்கே அது என்ன அப்படின்னா, சரி இவனுங்க ரெண்டு பேரும் ஒன்னா வேலை செய்வானுங்க. எப்படின்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. ஓகே, பாகிஸ்தான் பிரிஞ்சப்ப உங்களுக்கு தெரியுமா, ரெண்டு கம்யூனிட்டி ஓகே ஓட்டெடுப்பு நடந்தப்ப பிரியணுமா இல்லையான்னு ரெண்டு கம்யூனிட்டி இதுக்கு சார்பாக ஓட்டு போட்டது யாரு அப்படின்னு இந்த கன்வெர்டட் ரைஸ் பேக் இருக்கானுங்க பாருங்க. ஏன்னா நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, ஒருத்தன் தாய் மதத்தை விட்டு விட்டு வெளியே போகின்றான் என்றால் அவன் தாய் நாட்டுக்கும் தாய் மதத்துக்கும் எதிரியாகி விடுகிறான். ஓகே, ஏன்னா இவனுங்க வந்து போட்டு விஷத்தை கக்கி தீத்துருவானுங்க இவனுங்க. என்ன அப்படின்னாக்க, ஓ இன்னும் நீ அங்க போகாதேன்னுவான், சிரார்த்தம் பண்ணாதேன்னுவான், உங்க அப்பாவை பார்க்காதேன்னுவான், உங்க அப்பா போயாச்சு அவர் இனிமே வந்தா பிசாசாதான் வருவாருன்னுவான். ஓகே, ஓசி சோறு கொடுப்பான். ஸோ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தாக்க நம்ம மக்கள் அங்க போறவங்க செட்டில் ஆகுறாங்க. ஓகே, அது மாதிரி வெறுப்புக்கு அவனுக்கு வந்து என்ன அப்படின்னாக்க, இவங்கள்ட்ட வர சின்ன குழந்தைகள் இருக்கு பாருங்க, அதுகிட்ட வெறுப்பை கக்கி விடணும். ஓகே, ஸோ இப்ப என்னன்னாக்க சர்ச்சு இருக்கு, இப்ப மசூதி இருக்கு. மசூதியும் சர்ச்சும் ஒன்னா ஓட்டு போடும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானுக்கு ஓட்டு போட்டதுல மூணு கம்யூனிட்டி. ஒண்ணு வந்து அஃப்கோர்ஸ் மசூதி, ரைட்? அந்த அந்த சைடு ஆஃப் the ராட்சச கூட்டம். ரெண்டாவது ரெண்டாவது யாருன்னு கேட்டாக்க கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸ். ஓகே, இவன்ல வந்து ஓட்டு போட்டானுங்க. எதுக்கு? பாகிஸ்தான் தனி நாடாகணும், முஸ்லீம் நாடாகணும் அப்படின்னு. ஓகே, இப்ப மூணாவது துரோகிகள் யாருன்னு கேட்டாக்க, ஓகே, இந்த தலித். ஓகே, ஏன் நான் அப்படி சொல்றேன்னு கேளுங்க. நான் இப்ப இப்ப நான் சொல்றத உடனே நீங்க கேட்டு குதிக்காதீங்க, அவங்களை எப்படி நீங்க துரோகின்னு சொல்லலாம். அதாவது பாகிஸ்தான் பிரிஞ்சப்ப பாகிஸ்தானுக்கு சமர்த்தனா ஓட்டு போட்டவன் எல்லாம் துரோகி. ஓகே, பிரிக்கணும்னு. ஏன்னா அம்மாவை கூறு போட்டவனு இவனுங்க. ஓகே, சோ இப்ப என்ன ஆகுதுனாக்க, எட்வினா மவுண்ட் பேட்டன், ஓகே, இவ வந்து மூணு நாளைக்கு கான்ஃபரன்ஸ் கூப்பிடுறான் நேருவை. நேரு வந்து அங்க போய் தங்கிரு, எங்க? சிம்லால. உடைக்கிறதுக்கு ஒத்துக்கிற. ஓகே, ஏன்? எட்வினாக்காக. அதுக்காக தான் அவளை கொண்டு வந்ததே. ஓகே, அதை பத்திலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி ஜின்னா வந்து மூணு நாள் தங்குறான் அவ கூட, அவன் வந்து ஒத்துக்கிறான். எதுக்காக? இவங்க ரெண்டு பேருக்கும் அவ தேவை. ஓகே, இதெல்லாம் நடந்தது. ஆனா இதுக்கு ஓட்டு எடுப்பு என்ற பெயரில் நடந்த போது ஓட்டு போட்டவன் ராட்சசங்க யார் யாருன்னு கேட்டாக்க, ஒண்ணு வந்து இவனுங்க, ஓகே, மசூதி வரவன் துலுக்கன், இன்னொருத்தன் வந்து கன்வெர்டட் ரைஸ் பேக். ஓகே, மூணாவது கூட்டம் வந்து தலித். தலித் எதுக்காக போட்டாங்கன்னு கேட்டீங்கன்னாக்க, இவங்கள்ட்ட வந்து டன் ஆஃப் குட்ஸ் வந்து வித்தது. என்ன அப்படின்னா, அங்க போனா ஜாதி இருக்காது, இது மாதிரி ஜாதி இருக்கிறது, ஜாதியை கிரியேட் பண்ணதே இவனுங்க தான், வெள்ளைக்காரன் தான். அது தெரிஞ்சுங்க முன்னாடி. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட வர்ணம் தான் உண்டு, ஜாதின்ற கான்செப்டே கிடையாது. ஓகே, ஸோ உங்களை அங்க போனா விட மாட்டானுங்க. இப்ப அதுக்கு வந்து கைக்கூலி வந்து யாருன்னு கேட்டா, இந்த திருமாவளவன் மாதிரி நாலு பேர் கூட, ஆமா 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 இவங்க போனா ஒண்ணும் விட மாட்டாங்க, ஏன்னா பைசா வாங்கிட்டு இவனுங்க என்ன வேணா பண்ணுவானுங்க, அயோக்கிய பசங்க, ரைட்? சோ இது மாதிரி சொல்லி அங்க போனாக்க அப்படியே தேனும் பாலும் வழியும், ஆஹ் இஸ்லாம்ல வந்து இது கிடையாது, இது ஜாதி பிரச்சனை கிடையாது அப்படின்னா எல்லாரும் உனக்கு மந்திரி பதவி கொடுக்குறேன், உனக்கு வைஸ் பிரசிடென்ட் பதவி கொடுக்குறேன், chief minister post, prime minister போஸ்ட்னு சொல்லி எல்லாம் கூட்டு போனானுங்க. கூட்டு போயிட்டு இவங்களை வந்து கக்கூஸ் கழுவுறதுக்கு விட்டானுங்க. ஓகே, அங்க ஆளுக்காக இவனுங்களை கூட்டு போய் இப்படிலாம் ஏமாத்தி கூட்டு போனது. ரெண்டாவது, யாருக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் பண்றேன் அப்படி இப்படின்னா சொல்லி கூட்டு போனாங்களோ அவனெல்லாம் எட்டி உதச்சாச்சு அவனை. ஓகே, அந்த ஆள் வந்து அடைக்கலம் வாங்கினது கடைசியா பாரதத்தில் தான். இப்ப எப்படி ஷேக் ஹசீனா வந்திருக்காளோ, ஓகே, ஷேக் ஹசீனாவை பாருங்க, லாஸ்ட் இப்பதானே ஷேக் ஹசீனா இல்லாட்டா தான் இது நடக்குதானே. ஷேக் ஹசீனா பீரியட்லயும் பெரிய பெரிய கலவரங்கள் நடந்தது.
ஸோ எனிவே அவ வந்து இங்க உட்கார்ந்துருக்க மாதிரி இந்த த தலித் என்று கூறப்படும் இந்த நபர் அங்கிருந்து வந்து இங்க வந்து உட்கார்ந்து, ஓகே. பட் ஆனா தலித்துகள் கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸு இவனுங்க எல்லாம் சேர்ந்து தான் ஓட்டு போட்டு தான் பாகிஸ்தான் பிரிஞ்சது. ஓகே, ஏன் அப்படின்னாக்க எப்பயுமே பாருங்க, இந்த ரெண்டு மைனாரிட்டி கம்யூனிட்டியும் கூட இருக்கும். ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் இவன் வந்து மெஜாரிட்டி, இவன் மைனாரிட்டி அப்படின்னும் போதுதான் அவன் பொண்ணை தூக்கிட்டு வர்றது. ஓகே, ஆஹ் அவனை பத்தி தாறுமாறா பேசுறது, உதைக்கிறது, இதெல்லாம் ஆரம்பிக்கிறது. எப்ப? பிரிஞ்சதுக்கு அப்புறம். பிரிஞ்சதுக்கு அப்புறம் அங்க கிறிஸ்தவர்களை வந்து ஒரு இதுவே கிடையாது, பொருட்டே கிடையாது, சர்ச்சை எரிக்கிறது அதெல்லாம் இவங்களுக்கு வந்து. ஆனா இவன்ல கேட்டீங்கன்னாக்க இவங்களுக்கு பாரதத்தை விட அங்கதான் பிடிக்கும். ஏன்னாக்க எங்க ஃப்ரெண்டு வீட்டுல ஒரு நாய் இருந்தது. ஓகே, நாய்க்கு தமிழ் பேர் வைக்க கூடாது இல்ல, அதனால்தான் திராவிட கழகத்தை சேர்ந்த கருணாநிதி கூட நாயை வந்து பிளாக்கி அப்படின்னு கொண்டு வரான். ஏன்னா அங் இங்கிலீஷ்ல வச்சாதான் பேரு நல்லா இருக்கும் அப்படின்னு. கருப்பு அப்படின்னு கூட்ட வராது, இங்கிலீஷ்ல கூட்ட தான் வரும். ஓகே, சோ இந்த நாய் வந்து என் ஃப்ரெண்டு வீட்டுல போயிருந்தப்ப அப்படியே உட்கார்ந்துருக்கு, அப்படியே ரத்தம் அப்படியே வந்துட்டே இருக்கு வெளில. என்ன இப்படி ரத்தம் வருதுன்னு பயந்து அப்படியே தரையில ஓடிட்டு இருக்கு லேசா, அப்படியே டிராப் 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 டிராப். என்னன்னு ஃப்ரெண்டை கேட்டாக்க, ஃப்ரெண்டு என்ன சொன்னா அப்படின்னா, அந்த நாய் இருக்கு அது ஆணி மேல உட்கார்ந்துருக்கு அப்படின்னு. ஏன் ஆணி மேல உட்காந்துருந்தா எழுந்துச்சு அண்ணாட போய் உட்கார வேண்டியதானே, ஏன் ஆணி மேல உட்காந்துருக்குன்னா, அவன் வலிக்குது, ஆனா அந்த அளவுக்கு பெரிய வலி இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து உடைச்சு அங்க கொண்டு போயிட்டு, இவனுங்க வந்து எப்பயுமே எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஒருத்தனுக்கு ஒருத்தன் வந்து ஒண்ணு சேர்ந்துப்பான். எப்ப ஏதாவது ஓட்டெடுப்பு வந்தது அப்படி இப்படின்னாக்க, இப்ப கேரளாவை எடுத்தீங்கன்னாக்க கிறிஸ்டியனும் முஸ்லீம் ஒன்னா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பதான் வந்து அவன் பெரிய ஆளாயிட்டான், யாரு, துலுக்கன். ஆனா உடனே இவன் பொண்ணா தூக்க ஆரம்பிச்சுட்டான். ஏன்னா ராட்சசனுக்கு இதெல்லாம் ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது. அவன் அம்மா கூட படுப்பான், அவன் பொண்டாட்டி கூட எவர்த்தையா போடுவான். அவங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. ஏன்னு கேட்டாக்க அவனுக்கு வந்து பாப்புலேஷன் இன்க்ரீஸ் பண்ணணும், அவ்வளவுதான் ராட்சசனோட ஒரே குறி, ரைட்? சோ அவன் பொண்ணையே வச்சுப்பான், என்ன வேணா பண்ணுவானுங்க. இவனுக்குலாம் வந்து எப் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் கிடையாது, எப்படியும் வாழலாம் என்பதுதான் இவர்களின் கோட்பாடு, ரைட்? சோ அது மாதிரி இவங்க வந்து இப்ப சப்போர்ட் பண்றாங்க. யார? இந்த இந்த ராட்சச கூட்டங்களோட இவங்க ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னாக்க அப்புறம் வந்து உள்ள இருக்கிற பெட்டாலியன் கூட வெளில வர முடியாது பாரதத்துல. எப்படி ஷாஹின் பாக் ப்ரொடெஸ்ட் பண்ணியிருந்தார்களோ, எப்படி வந்து அடுத்தடுத்த ப்ரொடெஸ்ட் நடக்கும்போது ரோடு பிளாக்கிங் ஆச்சோ, ஃபார்மர் ப்ரொடெஸ்ட் அது இதெல்லாம் ஓகே, அதே மாதிரி இவங்க வந்து ரோடு ரோடா உட்காந்து எல்லா இடத்தையும் பிளாக் பண்ணிடுவாங்க. ம் பிளாக் பண்ணிட்டாக்க இந்திய ராணுவத்தால வெளில போறது உள்ள வர்றதே கஷ்டமாகும். நீங்க அப்படிலாம் இருக்கும்போது இவ்வளவு ட்ரெயின் வந்து கவுந்துட்டு இருக்கும்போது, ஓகே, என்னோட ஒரு பர்சனல் ரிக்வஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, மோடி கவர்மெண்ட் இவ்வளவு அதிகமாக செலவு பண்ணுது போர்ல, வெளியிலேருந்து வர போருக்கு. ஆனா உள்ளேருந்து வர போறதுக்காக போருக்காக இந்த மாதிரி போயிட்டு அந்த வெளியிலேருந்து போயிட்டுலாம் அரேஞ்ச் பண்றோம் இல்லையா, இந்த மாதிரி வெளில போயிட்டு இவங்க போயிட்டு போர் விமானங்கள் வாங்குறாங்க, எல்லாமே பண்றாங்க. ஓகே, போர் தடவாளம் வாங்குறாங்க, ஜாக்கெட்ஸ் வாங்குறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அதுல ஒரு சின்ன போர்ஷன் ஆகுது இவர்கள் வந்து லாவிஷா இதுல உள்ள இருக்கிற செக்யூரிட்டியில இவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இப்ப அக்னிபத்து எடுத்தீங்கனாலே அதுக்கு ஏன் இந்த துரோகி கூட்டங்கள் எதிர்க்கின்றன? ஏன்னாக்கா அங்க போற ஹிந்துவுக்கு, ஓகே, அங்க போற ஹிந்துவுக்கு துப்பாக்கி சுட வரும், வேணும்னாக்க எடுத்து டிசிப்ளின்டா இருப்பான். ஓகே, இதெல்லாம் மிலிட்ரியில கத்துருவாங்க. ஓகே, எப்படி இருக்கணும், இல்லாட்டி பின்னாடி திரும்ப சொல்லி ரெண்டு உத உத கொடுப்பாங்க. அதனால நீ ஆட்டோமேட்டிக்கா திருந்திருவ. ஓகே, ஸோ இது மாதிரிலாம் போட்டு அதை எதிர்க்குது இந்த கூட்டம். அது மாதிரி அக்னிபத்துலாம் வரக்கூடாது, அக்னிபத் அக்னிவீர் ப்ரோக்ராம் வரக்கூடாது என்று. இப்ப நான் கேட்கறது சிம்பிள், இவ்வளவு பெரிய அமௌண்ட் எடுத்து வெளியில போர் தடவாளங்கள் வாங்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மோடி கவர்மெண்ட் வந்து ஒரு சின்ன போர்ஷன் எடுத்து இங்கே சுதந்திரமா நம்ம ஆப்ரேட் பண்றதுக்கு, பேச்சு சுதந்திரத்தோட பண்றதுக்காகவும், இவர்கள் வந்து இன்டர்னல் செக்யூரிட்டியை பீஃப் அப் பண்றதுக்காக யூஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது சரியா? அது தப்பா? அதை கவர்மெண்ட் வந்து பண்ண பாக்குதா? இல்ல ரொம்ப லெத்தார்ஜிக்கா இருக்கா? இதை நம்ம காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. ஓகே, பட் ஆனா என்னோட கருத்து என்ன அப்படின்னாக்க, ஏ வந்து ஹையஸ்ட் மார்க் அப்படின்னாக்க, டி வந்து லோவஸ்ட் மார்க்னாக்க, நான் வந்து என்ன பண்ணுவேன்னாக்க, இப்ப வெளிநாட்டுல நடக்கக்கூடிய மீட்டிங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் A A grade, no questions about it. Okay, வெளிநாட்டுல நடக்கிற மீட்டிங், அதாவது எதிரிகளை கண்ணுக்கு நேரா பார்த்து, ஓகே ஹே உதவாங்க போற, திரும்பி போறியா இல்லையா, ஓகே, ஸோ அதுல A grade, that's not a problem. But எங்க டி கிரேடுனா, இங்க இருக்கிற இளைஞர்களை உற்சாகப்படுத்தி, ஓகே, ஆர்மியில சேர வச்சு, ம் அதே மாதிரி அவங்க மூலமா வந்து செக்யூரிட்டி கல்லி கல்லியா கொடுக்கறத தெரு தெருவா கொடுத்து, இப்படிலாம் பண்ணும்போதுதான் ம் இப்படியெல்லாம் பண்ணும்போதுதான் தனி மனித சுதந்திரம் பாதுகாக்கப்படும். ஆனா மோடி கவர்மெண்ட், எனக்கு இருக்கும் அச்சம் என்னவென்றால், மோடி கவர்மெண்ட் இப்ப எல்லா பணத்தையும் வெளியில செலவு பண்ணுது, வெளியில உள்ள எனிமியை காலி பண்றதுக்காக. பட் உள்ள இருக்கிற எனிமிக்கு நம்ம ஏதாவது ஸ்டாண்டர்ட் பிளான் வச்சிருக்கணும்.
அதை வந்து நம்ம வந்து இன்னும் ஒரு மூணு நாலு வருஷத்துக்குள்ள அந்த எதிரிகளை கண்ட்ரோல் பண்ணலைன்னா இந்த நாடு நம்மை விட்டு கை போகும் என்பதில் எந்த சந்தேகமும் எங்களுக்கு இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கருத்து பதிவு பண்ணி சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஜெய் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஜெய் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஜெய் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஜெய் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஜெய் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஜெய் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஜெய் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.